மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் தேவை, ஐநா பொதுச் செயலாளர் வலியுறுத்தல். காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் உடனடியாக தேவை என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். குவைத்தில் நடந்த சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அனைத்து பணைய கைதிகளையும் நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும். மனிதாபிமான உதவிகளில் உடனடி எழுச்சிகளுக்கான அழைப்பு மற்றும் உலகின் அழைப்பை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தில் இணைய மோசடிகளால் பாதிக்கப்படும் மக்கள். சுவிட்சர்லாந்தில் தொடர்ச்சியாக இணைய மோசடிகள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இணைய மோசடி அறிக்கைகள் 2023 இரண்டாம் பாதியில் கிட்டத்தட்ட இரு மடங்காக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோசடியான வேலைவாய்ப்புகள் மற்றும் காவல்துறையில் இருந்து வரும் அழைப்புகள், போலி மின்னஞ்சல்கள் மற்றும் போலி விளம்பரங்கள் என பல முறைகளில் இடம்பெறுவதாக சைபர் செக்யூரிட்டிக்கான புதிய பெடரல் அலுவலகம் எச்சரித்துள்ளது. நேட்டோ நாடுகளை போருக்கு அழைக்கும் ரஷ்யா அதிரடிக்கு தயார் என புட்டின் அறைகூவல். மேற்கத்தைய நாடுகள் உக்ரைனுக்காக போர்க்களத்தில் போராட விரும்பினால் அதற்கு ரஷ்யா தயாராக உள்ளது என ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். அது அவர்களின் உரிமை, அது போர்க்களத்தில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினால் அது போர்க்களத்தில் இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நேட்டோவுடன் நேரடி மோதலின் ஆபத்துகள் குறித்து ரஷ்யா எச்சரிக்கைகளை முடுக்கிவிட்டுள்ளது. இதன் மூலம் மூன்றாம் உலகப் போர் விரைவில் ஏற்படும் ஆபத்து உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஈஃபில் கோபுரம் அருகே மின்னல் தாக்குதலுக்கு உள்ளான விமானம். ஈஃபில் கோபுரம் அருகே பறந்து கொண்டிருந்த விமானம் ஒன்று மின்னல் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. ஈஃபில் கோபுரத்தை கண்காணிக்கும் கேமராவில் இந்த காட்சி பதிவாகியுள்ளது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்த மின்னல் தாக்குதல் பதிவாகியுள்ளது. ஹாங்காங்கின் வெளிநாட்டு புலனாய்வு சேவைக்கு உதவியதாக மூவர் மீது பிரித்தானியா குற்றச்சாட்டு. ஹாங்காங்கின் வெளிநாட்டு உளவுத்துறை சேவைக்கு உதவியதாக 3 பேர் மீது பிரித்தானியா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் மொத்தம் 11 பேர் இது தொடர்பில் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் அனைவரும் வடக்கு இங்கிலாந்தில் உள்ள யார்க்ஷயர் பகுதியில் கைது செய்யப்பட்டதாகவும் லண்டன் பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. ஜெர்மனி ராணுவத்தில் கட்டாய சேர்ப்பு தொடர்பில் கசிந்த தகவல். ஆயுத படைகளில் எண்ணிக்கையை அதிகரிக்க 18 வயதுடைய இளைஞர்களை கட்டாய ஆட்சேர்ப்பில் ஈடுபடுத்த ஜெர்மனி பரிசீலிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் ராணுவ ஆக்கிரமிப்புக்கு முகம் கொடுக்கும் வகையில் ஜெர்மனி தனது துருப்புகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க முயல்கிறது. இதற்காக அனைத்து 18 வயது இளைஞர்களுக்கும் கட்டாய ஆட்சேர்ப்பை ஜெர்மனி அறிமுகப்படுத்த பரிசீலித்து வருவதாக தெரிய வந்துள்ளது.
வெளியான ஸ்பெயினின் கட்டலான் தேர்தல் முடிவுகள். ஞாயிற்றுக்கிழமை நடந்த கட்டலான் தேர்தல்களில் ஸ்பெயினின் சோசலிஸ்டுகள் மிகப்பெரிய வாக்குகளை வென்றனர். உள்நாட்டில் சால்வடார் இல்லாவின் தலைமையில் சோசலிஸ்டுகள் 135 இருக்கைகள் கொண்ட அறையில் 99% அதிகமான வாக்குகள் எண்ணப்பட்டு 42 இடங்களை பெற்றனர். அதே சமயம் கடுமையான பிரிவினைவாத கட்சியான ஜன்ஸ் 35 இடங்களுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது.